வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உடனே வழங்க வலியுறுத்தியும் அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீட்டினை பாதுகாத்திடவும் சாதிவாரி தரவுகளை சேகரித்து உடனடியாக சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இன்னைக்கு சென்னையில எழும்பூர் ராஜரத்னம் திடல் அருகே மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் நடக்கவிருக்கு. சரித்திர திருநாள்ல சமூக நீதிக்கான மிக முக்கியமான நாளாக இன்னைக்கு அமைய இருக்கு. தமிழ்நாட்டில் மூலை முடுக்கிலிருந்தும் எல்லாம், தென்கோடியிலிருந்தும் மேற்கு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பாட்டாளி உறவுகள், சமூக நீதியின் பால் அக்கறை கொண்ட அன்பர்கள் சென்னையை நோக்கி புறப்பட்டிருக்கிறாங்க. காலை முதலே பல வாகனங்கள் சென்னையை அணிவகுத்து சென்றுகிட்டு இருக்கு. இன்னைக்கான போராட்டம் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வென்றே தீரும் என்பதற்கான அடித்தளம் அமைக்கின்ற போராட்டம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த போராட்டத்தை மிக நுட்பமாக திட்டமிட்டு ஆட்சியில் இருக்கக்கூடிய இந்த வன்னிய விரோத சமூக நீதி விரோத திராவிட மாடல் ஆட்சியை அகற்றுவதற்கான ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் அமையும். தமிழ்நாட்டின் தனிபெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தை நசுக்கிவிட்டு இங்கே நாற்காலியில் அமர்ந்து விடலாம் என்று நினைக்கக்கூடிய நயவஞ்சகர்களுக்கு பாடம் புகட்டக்கூடிய போராட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் இருக்கும். அடுத்த அதிகாரத்தை கைப்பற்றக்கூடியவர்கள் யார் என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஆர்ப்பாட்டமாக இன்றைய ஆர்ப்பாட்டம் இருக்கும். வரலாற்றில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாமும் பங்கேற்போம். அனைத்து உறவுகளும் விரைவில் வாருங்கள். பதினோரு மணிக்கெல்லாம் ஆர்ப்பாட்டம் தொடங்கும். நன்றி.